Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேதியியல் ஆராய்ச்சி மையத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆய்வக உதவியாளர் வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th pass பண்ணியிருந்தாலே போதும், இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். ஆனால் இதுக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 19,900 ரூபாயிலேருந்து 63,200 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஜாப் தான். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5/5/2025 அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கேஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக உள்ள வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண போதும், அதோடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஓப்பன் ஆயிரும். சரிங்களா? நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்திருக்கீங்க. இதுதான் இதோடைய அஃபிஷியல் வெப்சைட். நேஷ்னல் கெமிக்கல் லெபரேட்டரிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க. 5/5/2025 வரைக்கும் உங்களுக்கான க்ளோசிங் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு இருக்குது. அதுக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், நமக்கான ரீசெண்டாக நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிட்டிருக்கிறத வந்து ஓப்பன் ஆயிரும். இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். என்ன இது ஹிந்தியில் இருக்குது அப்படின்னாலாம் யோசிக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இது டேரெக்டாக வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனேலேருந்து அறிவிச்சிருக்காங்க. அண்டு 7/4/2025லேருந்து 5/5/2025 வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஜாப் லொக்கேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நேஷ்னல் கெமிக்கல் லெபரேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்எல்சியில் உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஜாப் லொக்கேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதில் என்னென்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இதில் இந்தியன் சிட்டிசன் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஜேஎஸ்ஏக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட் ஜென்ரலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட் அதாவது ஸ்டோர் பர்ச்சேஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வேகன்சிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ரிசர்வேஷன் போஸ்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. UR, OBC, SC, ST, EWS இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் செக்ரட்டரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து 18 வயசுலேருந்து, அதாவது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 28 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. இந்த 3 பொசிஷன்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஸ் அக்கௌண்ட் இருந்தாலும் சரி, அண்டு ஸ்டோர் பர்ச்சேஸ்க்கு இருந்தாலும் சரி, அண்ட் அக்கௌண்ட்டு ஜென்ரலுக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து 18 வயசுலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 19,900 ரூபாயிலேருந்து 63,200 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும்.
அந்த சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்க்ரிமெண்ட் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? 28 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் இதுதான் இம்பார்ட்டண்டான விஷயமே. எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் 12th pass பண்ணியிருந்தாலே போதும். எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ், எந்த விதமான முன்னுரிமை எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வந்து +2 நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிங் ரைட்டிங் அண்ட் இன்க்ளூட் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிங் ரைட்டிங் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, பட் இதில் வந்து டைப்பிங் ரைட்டிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதாவது நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸுக்கு போயிட்டு அந்த சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 5/5/2025 அன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு 28 வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் எஸ்சி எஸ்டிக்கு வந்து அப்பர் ரிலாக்ஸேஷன் வந்து 5 இயர் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி வந்து 3 இயர் ரிலாக்ஸேஷனும், அண்ட் பிடபிள்யூடி கேண்டிடேட் வந்து 10 இயர் ரிலாக்ஸேஷனும், அண்டு மற்ற கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 இயர் ரிலாக்ஸேஷன், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு தனியாக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரிலாக்ஸேஷன் வந்து எடுத்துக்கலாம். எப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய கேஸ்டோட சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய கேஸ்டோட சர்டிஃபிகேட்டில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து அவைலபிளாக இருக்கா இல்லையா அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அவங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணிடுவாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபுக்கான லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும், சரிங்களா? ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ரிட்டன் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 மார்க் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்கும். அதுவும் பேப்பர் 1 பேப்பர் 2 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான பேப்பர் 1 பேப்பர் 2 இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணிக்கணும். இதுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கீழவே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி இதில் இருக்கிறத நீங்கள் படித்தவே போதும், சரிங்களா? இதில் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டில் தான் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதுவும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா OMR பேஸில் தான் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அல்லதில் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான கொஷின் பேப்பர் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜில் வரும். என்ன சிலபஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 12th and 10th syllabus தான் உங்களுக்கு வந்து இருக்கும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 200 மார்க்கான எக்ஸாம் தான். அண்டு உங்களுக்கான இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படின்ற ரெண்டு முறையில் வந்து வைக்க போகிறாங்க. பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்டல் அபிலிட்டிக்கான டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 மார்க் இருக்கும். ஒவ்வொரு கொஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மார்க்கான உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்கும். அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் வந்து இல்லை அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பேப்பர் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸில் 50 கொஷினும் அல்லது இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து 50 கொஷினும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஒவ்வொரு கொஷினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3 3 மார்க் இருக்கும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 மார்க்கான உங்களுக்கு எக்ஸாமு. அண்ட் ஒவ்வொரு ராங் ஆன்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி ராங் ஆன்சருக்கும் ஒவ்வொரு மார்க் வந்து கட் ஆகும் அப்படின்றதையும் இவங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டைப்பிங் ரைட்டிங் வந்து கேட்டிருக்காங்க. அந்த டைப்பிங் ரைட்டருக்கான ப்ராக்டிக்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அதுக்கான சிலபஸ், அதுக்கான எவ்வளோ மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேர்டு வந்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாவே போதும், சரிங்களா? இந்த ஜாபுக்கான உங்களுக்கு ஏன்னா எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் தான் உங்களுக்கு இருக்கும். அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா you are, அதாவது unreserved category, UR, OBC category, EWS இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் ஃபீஸ் இருக்கும். And women category, SC, ST, PWD category and ex serviceman category இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸே கிடையாது அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற கேண்டிடேட் எல்லாம் நீங்கள் வந்து யூபிஐ ஐடி மூலியமாகவோ அல்லது ஃபோன்பே மூலியமாகவோ அல்லது கிரெடிட் அண்ட் டெபிட் கார்டு மூலியமாகவோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸை வந்து நீங்கள் வந்து பே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற போது உங்களுக்கு ஃபெயில்ட் ஆனாலோ அல்லது நீங்கள் அப்ளிகேஷன் பெண்டிங் வந்து வச்சுருந்தாலும் உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். 5/5/2025 அன்னைக்கு ஈவினிங் 6 ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான இந்த ரிஜிஸ்ட்ரேஷனோ அல்லது லாகினோ வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக வந்து லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான கவர்மெண்ட் ஜாப் இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் எந்த விதமான கவர்மெண்ட் ஜாப் இருந்தாலும் நம்ம சேனலை வந்து உடனுக்குடனே அப்டேட் வந்து பண்ணிடுவோம். அதனால் நம்ம சேனல் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். So guys, thank you.